அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அமுத சுரபி ஆப் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அமுத சுரபி ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து லிங்க்கும் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பேஜில். Registration பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும். அந்த லிங்க்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருப்போம். ஒன்று Registration பண்ண வேண்டிய லிங்க்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு லிங்க்கு. ஓகேவா? ஸோ ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆப் ஓப்பன் பண்ணிட்டா இந்த மாதிரி தான் வரும். உங்கள் மொபைல் நம்பர் போட்டாவே ஓடிபி ஆட்டோமேட்டிக்காக வருங்க. அந்த ஓடிபி போட்டால் ஓப்பன் ஆயிடும். அந்த ஓடிபி மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக போகணும். எப்படின்னா நோட்டிஃபிகேஷனாக மேலே இந்த இடத்துல ஷோ ஆகும். அதை பார்த்து நீங்கள் என்ட்ரி பண்ணிடணும். மறுபடியும் பேக் போயிட்டு என்ட்ரி பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அது போட முடியாது. ஓகேவா? அதனால் ட்ரூ காலர் இருந்தால் உங்கள் மொபைலில் இந்த மாதிரி மேலே இந்த இடத்துல நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா, அதாவது வரும் மெசேஜ் வந்துச்சுன்னா இந்த இடத்துல ஷோ ஆகும் பார்த்தீங்களா, இந்த இடத்துல லைட்டாக அந்த மாதிரி வரணும். அந்த மாதிரி வரல அப்படின்னா உங்கள் மொபைலில் ட்ரூ காலர் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த ஆப் வழியாக நீங்கள் Registration பண்ணி சைன்இன்லாம் அதில் ஒரு இது அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் வரும்போதெல்லாம் அந்த ட்ரூ காலர் ஆப் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இங்கே வந்து டொயின்னு சொல்லி வந்துட்டு போகும். சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து ஓப்பன் ஆகிடுங்க. ஓப்பன் ஓடிபிலாம் போட்டு ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல் முறையாக ஃபஸ்ட் டைமாக ஓப்பன் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு வந்து பேன் கார்டு நம்பர்லாம் கேட்கும். அந்த பேன் கார்டு நம்பர்லாம் சரியாக போடுங்க. தப்பாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஹவர்ஸ் மறுபடியும் கழிச்சு தான் ஓப்பன் பண்ண முடியும். அது கஸ்டமர் கேர் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்பர் பண்ணி பேமெண்ட்டு அந்த பேன் கார்டு ஃபோட்டோலாம் நீங்கள் அனுப்பிச்சி விட்டா தான் அவங்க வந்து கரெக்டாக இது பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் சரியாக பேன் கார்டு நம்பர்லாம் கொடுத்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸ் வந்து ஆப்பே நமக்கு வழிகாட்டும். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு மொபைலில் ஒரு ஐடி மட்டும்தான் இப்போ நம்ம பண்ணி காட்ட முடியல, அதனால தான். ஓகேங்களா? யாரெல்லாம் ஐடி போடுறீங்களோ அவங்க தான் அவங்களுக்கு தான் அந்த அந்த ஆப்ஷன்லாம் ஷோ ஆகுது. நான் வந்து இந்த ஆப்பில் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணேன். மூணாம் மாதம் ஜாயின் பண்ணேன். இப்போ வந்து ஏழாம் மாதமே வந்து வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதமாக நான் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி இந்த இதில் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த அமுத சுரபி ஆப்பை ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உடனடியாக போயிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அந்தளவுக்கு ஏர்னிங்ஸ் வந்து கிடைக்கிது. நான் எனக்குலாம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு டெய்லி மினிமம் ஐநூறுரூவா இந்த இடத்துல வந்துடும் ரெஃபரல் மூலிமா. நான் அந்தளவுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. ஆதார் கார்டு பேன் கார்டு கொடுத்தா ஏதோ பண்ணிவிடுவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுங்க. சும்மா ஒரு டாக்குமெண்ட் தான். நீங்கள் பேங்க்கு ஓப்பன் பண்ணுறீங்க, ஆதார் கார்டு பேன் கார்டு கேட்பாங்க. ஏதோ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க, உங்களோட எல்லாமே கேட்பாங்க இல்லையா? அதாவது ரியலாக நமக்கு வந்து ஜாப் கொடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே கேட்பாங்க. சரிங்களா? இவங்களும் ரியலாக ஜாப் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான். ஓகேவா? அதுக்காக தான் வந்து நம்ம ஆதார் கார்டு பேன் கார்டெலாம் நம்ம கொடுக்குறோம். பேன் கார்டு மெயினாக கேட்குறாங்க டிடிஎஸ்க்காக. நம்ம வந்து டிடிஎஸும் வந்து வீடியோ பார்க்கும்போது டிடிஎஸும் அவங்களே நம்ம கட்டிக்கிறாங்க. அதுக்காக தான் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இங்கே என்ன அமௌண்ட் நம்ம விட்ரா கொடுக்குறோமோ அந்த அமௌண்ட் வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகிடும். ஸோ பிளான் டீட்டெயில் பற்றி கொஞ்சம் நாங்கள் சொல்கிறோம். அதெல்லாம் பிடிஎஃப் போட்டிருக்கோம். நம்மளோட டெலிகிராம் சேனலை நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம். அதை பற்றி நாங்கள் சொல்கிறோம்.
ஸோ இது வந்து நம்ம டெலிகிராம் சேனலுங்க, வெற்றிப்பாதை, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாங்கள் போட்டிருக்கோம். என்னென்னா நிறைய பிஸ்னஸ் பாஸ் கான்செப்ட், ட்ரஸ்டடான கான்செப்ட்லாம் போட்டே இருப்போம். ஸோ அமுத சுரபி நான் ஆறு மாதமாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இதை நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அலட்சியமாக சின்ன இன்கம் தான் கிடைக்கும்னு சொல்லி அலட்சியமாக விட்டாங்க. நீங்கள் நல்லா ரெஃபர் கொடுத்தீங்கன்னா நல்லா பெரிய இன்கம் சம்பாதிக்கலாம். செல்ஃபாகவே உங்களுக்கு ஆன்லைனில் வந்து வருமானம் கிடைக்குதுன்னா அது உங்களுக்கு பொக்கிஷம் தான். டெய்லி எட்டு ரூபான்றது யாருங்க தருவா? ஃப்ரீயாகவே டெய்லி எட்டு ரூபா கிடைக்குது, ஃப்ரீயாக ஜாயின் பண்ணாவே, ஓகேங்களா? ஸோ எனக்கு பாருங்க, எல்லாமே இங்கே போட்டிருப்பேன். இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும். பேசிக் ப்ளஸ்ஸுக்கு வந்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி முந்நூறுரூவா கட்ட தேவையில்ல, ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவா கட்டினா போதும். அது இல்லாமல் உங்கள் வாலெட்டில் மணி இருந்துச்சு, ஒரு ஆயிரரூவா இருந்துச்சுன்னா நீங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா கட்டினா போதும், அந்த வாலெட்டில் மைனஸ் பண்ணிப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணி தராங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. பேசிக் ப்ளஸ் பிளானுக்கு எல்லாம் மூவ் ஆகுங்க. அப்படி இல்லைனா பேசிக்கு அறுநூத்தொண்ணூறு ரூபா ஃபஸ்ட்டு போட்டுருங்க, ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிடிஎஃப்லாம் இதில் கொடுத்துருக்கோம். லேட்டஸ்ட்டான பிடிஎஃப்லாம் இதில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இது வந்து ஃப்ரீ பிளான். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ பிளானு. ஃப்ரீ பிளானில் ஜாயின் அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி இதில் போட்டிருக்கோம். அடுத்து பேசிக் பிளானு, பேசிக் பிளான் என்னென்ன இன்கம் கிடைக்கும் அந்த பிடிஎஃப்ல போட்டிருப்பாங்க. அடுத்தது பேசிக் ப்ளஸ் ஏழாயிரத்தி முந்நூறுரூவா. அது இதுதான் வந்து இப்போ ஆஃபர் போகுது. பேசிக் ப்ளஸ் தான். நீங்கள் ஏழாயிரத்தி முந்நூறுரூவா கட்ட தேவையில்ல. நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவா கட்டினா போதும். அதுவும் பார்த்தீங்கன்னா வாலெட்டில் ஒரு ஆயிரரூவா வச்சுருக்கீங்கன்னா அதுவும் கழிச்சிட்டு கூட கட்டுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ இது ரியல் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி, ஓகேங்களா? அது மூலியமாக தான் நமக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ தவறாமல் பயன்படுத்துங்க. ஸோ ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க்கு நம்மளோட இந்த யூடியூப் சேனலோட இதுலேயும் கொடுத்துருக்கோம். இதுதான் Registration link. Click பண்ணி Registration பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் பண்ணல அப்படின்னா Registration பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ப்ளே ஸ்டோர் ஆப் லிங்க்கு, இந்த ப்ளே ஸ்டோர் ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்கள் மொபைல் நம்பர் போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓடிபி வரும். ஸோ ஓடிபி போட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தாங்க, ஓகேவா? ஒரு மொபைலில் ரெண்டு மூணு ஐடி ஓப்பன் பண்ணவே முடியாது. பக்கா சிஸ்டமேட்டிக் ஆப்பு, பக்கா ஜென்யூனாக தயார் பண்ணியிருக்காங்க. யாரும் ஃபோர்ஜரி வேலைகள் பண்ண முடியாது. அந்தளவுக்கு வந்து பக்கா சிஸ்டமேட்டிக், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒன்றும் நான் பார்த்ததே கிடையாது. ஒரு நம் நம்மளோட பர்மிஷன் இல்லாமல் யாருமே நம்மளோட அக்கௌண்ட் ஆக்சஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் நிறையா இங்கே பாருங்க, நிறையா வந்து இமேஜஸும் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக நிறைய இமேஜஸும் பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க அவங்களே கம்பெனி சைட்லேருந்து. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ப்ரொமோஷனுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ குவாலிட்டியாக நமக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக நீங்கள் ப்ரொமோஷன் WhatsAppல் இதில் நிறைய பேருக்கு அனுப்பலாம், Facebookல் அனுப்பலாம், நிறைய இது வந்து நீங்கள் அனுப்பலாம். ஸோ இதில் வரைக்கும் பார்த்துக்கோங்க, சரியா?
ஸோ ஓகேங்க, நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ ஆப் பார்க்கலாமா? ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்மளோட ஏர்னிங்ஸ் வந்து காட்டிகிட்டு இருக்கோம். நம்ம இது வரைக்கும் எவ்வளோ விட்ரா எடுத்துக்கணும்னு காட்டுறோம். ஃப்ரீயாக ஜாயின் பண்ணேன், கொஞ்சம் டீம் ஃபார்ம் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து கிடச்சிட்டு இருக்குது. இது வந்து ரெஃபரே பண்ண தெரியாது, ரெஃபரே பண்ணாமல் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம், அது கம்மியாக கிடைக்கும். ரெஃபர் பண்ணால் அதிகமாக சம்பாதிக்கலாம். டெய்லி நிறைய பேர் வீடியோ பார்ப்பாங்க, நமக்கு அது மூலிமா இன்கம் வந்துட்டுருக்கோம். ஓகேவா? அது மூலிமா தான் ரெஃபர் இன்கம்லாம் டெய்லி வந்துட்டுருக்கு நமக்கு. ஸோ நீங்கள் நல்லாவே இதை ட்ரஸ்டடாக ஏர்ன் பண்ணி பண்ணலாம். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்குலாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது பாக்கெட் மணி. ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரே ஒரு மாதத்தில் நீங்கள் சம்பாதிக்க முடியும். இதே பேசிக் பிளானுக்கு வந்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நீங்கள் சம்பாதிச்சு தான் அடுத்த பிளானுக்கு நீங்கள் மூவ் ஆகிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம ஐடி வந்து நம்ம சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஐடி எதுவும் க்ளோஸ் ஆகிறதில்ல. நம்ம ஐடி பார்த்துட்டே இருக்கலாம், அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும் நமக்கு. அடுத்தடுத்த பிளான் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ மை வாலெட்டில் என்னோடய அமௌண்ட் பாருங்கள், எவ்வளோ விட்ரா எடுத்துக்குன்னு நான் காட்டுறேன். ஸோ விட்ரா வாலெட்டில் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் தான் காட்டும். ப்ரீவியஸ் ரிக்வஸ்ட்டில் வந்து நம்மளோட நம்ம இது வரைக்கும் எவ்வளோ விட்ரா எடுத்துக்கணும்னு சொல்லி காட்டும். ஓகேங்களா? ஸோ முதல் முறையாக நான் இருபத்தஞ்சாந்தேதி விட்ரா பண்ணேன், ஐயாயிரத்தி அறநூறுவா விட்ரா பண்ணேன். சக்ஸஸ் ஆகிடுச்சு, நமக்கு வந்துருச்சு அக்கௌண்ட்டுக்கு. சரிங்களா? என்ன அமௌண்ட் போட்டிருக்காங்களோ அதே அமௌண்ட்டு வரும். ஏன்னா இதில் வீடியோ பார்க்கும்போதே நமக்கு டிடிஎஸ் அமௌண்ட்லாம் பிடிச்சிடுறாங்க. நம்ம என்ன விட்ரா பண்ணுறோமோ அது வந்து நமக்கு கிரெடிட் ஆகிடுது. இந்த ஐயாயிரத்தி அறநூறு நமக்கு கிரெடிட் ஆயிடுச்சு அன்றைக்கி. ஓகேவா? அடுத்தது மூணாந்தேதி மூணு நாளில் ஆயிரத்தி எட்நூறுரூவா நமக்கு கிரெடிட் ஆச்சு. ஸோ அடுத்தது இருபத்தி ரெண்டு நாளில் ஆயிரத்தி எழுநூறுவா கிரெடிட் ஆச்சு. சக்ஸஸ். இதெல்லாமே இதெல்லாம் ரீஃபண்ட், நம்ம விட்ரா கொடுத்தா ரீஃபண்ட் ஆகிடுச்சு நமக்கு. அப்போ அப்போ கொஞ்சம் அப்டேட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, ரீஃபண்ட் ஆகிடுச்சு. அதாவது ஏதோ மிஸ்டேக்னா ரீஃபண்ட் ஆகிடுது நம்ம அக்கௌண்ட்டுக்கு. கரெக்டாக ஜென்யூனாக பண்ணுறாங்க. சரிங்களா? சிஸ்டமே எல்லாமே நமக்கு சொல்லுதுங்க எல்லாமே. அதாவது நம்மளோட பேங்க் சர்வரும் பிஸியாக இருந்துச்சு அந்த டைமில் அப்படின்னா ரீஃபண்ட் ஆகிடும். சில பேர்லாம் விட்ரா கொடுத்தீங்க, இப்போ லாஸ்ட்டு போன வாரம் கூட விட்ரா கொடுத்துருப்பீங்க, ரீஃபண்ட் ஆகிருக்கும். நம்மளோட பேங்கிங் சைட்லையும் பார்த்தீங்கன்னா சம்டைம் வந்து அப்டேட்லாம் பண்ணுறாங்க. அந்த டைமில் பேங்க் சென்ட் ஆகாது, அமௌண்ட்டு ரிட்டர்ன் ஆகிடும். ஓகேவா? நம்மளோட பேங்க் சைட்லையும் சர்வீஸ் இஷ்யூவாக இருந்தால் ரிட்டர்ன் ஆகும். அந்த மாதிரியும் வந்து ஆகுது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாம் மாதம் அஞ்சாம் மாதம் இப்போ மாதம் மாதம் எடுத்துக்குவேன். மூணாம் மாதம், நாலாம் மாதம், இதுவும் நாலாம் மாதமே ரெண்டு விட்ரா எடுத்திருக்கேன். இது அடுத்து அஞ்சாம் மாதம் மூவாயிரத்தி ஐநூறுவா எடுத்தேன். மறுபடியும் ஆறாம் மாதம் மூவாயிரத்தி ஐநூறுவா எடுத்திருக்கேன். இதெல்லாம் பேசிக் பிளானில் இருந்தால் அப்போது. ஸோ ஓகேங்களா? பேசிக் பிளானில் அப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் எடுக்க முடியும். இப்போ கூட அப்படி தான் மூவாயிரத்தி ஐநூறுரூவா மாதத்துக்கு எடுக்க முடியும். மேக்ஸிமம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சம்பாதிக்க முடியும். ஸோ மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டு மூவாயிரத்தி ஐநூறு எடுத்துருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஏழாயிரம் வந்துச்சுங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் மாதம் ஏழாம் மாதமே ரெண்டு விட்ரா, பத்தாந்தேதி ஒன்று, இருபத்தி ஒன்றாந்தேதி ஒன்று. பத்தாந்தேதி பத்தாயிரரூவா கொடுத்தேன், இருபத்தி ரெண்டாந்தேதி பாஞ்சாயிரரூவா கொடுத்தேன். எல்லாமே சக்ஸஸ். இது வரைக்கும் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதாயிரரூவா இந்த ஒரு ஐடியில் மட்டும். எனக்கு இன்னொரு ஐடியும் இருக்குது. ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான், இன்னொரு மொபைல் தான் அது லாகின் பண்ண முடியும். அது ஒய்ஃப் பார்த்துட்டு இருக்காங்க, ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் இதை விட கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு, அதில் ஒரு ஐம்பதாயிரரூவா வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒன் லேக் நெருங்கிட்டேன். சரிங்களா? ஒன் லேக் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஒன் லேக் ஏர்ன் பண்ணி கொடுத்த ஒரே ஆப்பு நம்ம அமுத சுரப்பி ஆப்பு தான். இந்த எல்லாமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் நீங்களும் வந்து இது பண்ணுங்கள், சரியா? இது வந்து ரியல் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சிங்க ஃபுல்லாகவே. ஸோ நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். போன வீடியோ நான் விட்ரா பண்ண வீடியோலாம் டெலிட் ஆகிடுச்சு. அதாவது இங்கே பாருங்க, வாட்ச் வீடியோன்னு இருக்கா, இங்கே தான் போய் நம்ம வீடியோ பார்ப்போம். இங்கே வந்து வீடியோ கிளிக் பண்ணுறேன், நமக்கு ப்ளே ஆகும். நான் ரெடின்னு கொடுக்குறேன், அது ப்ளே ஆகும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ நான் பப்ளிஷ் பண்ணேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து காப்பி ரைட் வந்து வந்துச்சு. விட்ரா பண்ண வீடியோலாம் டெலிட் ஆகிடுச்சு நிறையா. யூடியூப்லேயும் நிறையா ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்க, அதனால் வந்து ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இப்போ சவுண்டெல்லாம் போட்டிருக்கேன், பார்ப்போம் இப்போ இந்த வீடியோ என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போம். ஆயிரம் வியூஸ் போகும் போகும்போது தான் வந்து ஆகுது. ஸோ அதை பார்த்துப்போம், சரிங்களா? அதே மாதிரி இதில் வரக்கூடிய விளம்பரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரியல் விளம்பரங்கள். இதில் வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கலாம். நான்லாம் பார்த்தீங்கன்னா மசாஜ் ஒன்று மசாஜ் ஒன்று வாங்கினேங்க. அதாவது நம்ம பாடி மசாஜ், உடம்பு பெயினாக இருக்கும், வேலை செஞ்சுட்டு வருவோம், பெயினாக இருக்கும். நம்ம பிடிச்சி விட சொன்னால் ஒய்ஃப் கூட பிடிச்சி விட மாட்டாங்க, ஏதோ ஒரு நாள் பிடிச்சி விடுவாங்க. டெய்லி பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க இல்லையா? அதனால் மசாஜ் இருந்தால் நமக்கு கரண்ட்டில் போட்டுவிட்டு நம்மளே வந்து எடுத்து மசாஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது மட்டும் எஸ்ன்னு கேட்கும். இந்த நாற்பது செகண்ட் வந்துச்சுன்னா எஸ்ன்னு கேட்கும். அடுத்து ஒன் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எஸ்ன்னு கேட்கும். நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துருங்க. சவுண்ட் வச்சு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வா காட்டக்கூடிய ப்ராடக்ட் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைனா தேவை கிடையாது. ஓகேவா? கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா வாங்க போகிறீங்க. எனக்கு மசாஜ் பிடிச்சிருந்தது. வெறும் ஆயிரம் ரூபாயில் நமக்கு வந்து அந்த மிஷின்லாம் கிடச்சிது. ஆயிரத்தி ஐநூறுவா நினைக்கிறேன் அந்த மிஷின்லாம் கிடச்சிது. நல்லா நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம துணிக்கடை விளம்பரங்கள் ரொம்ப சீப்பான ரேட்டுக்கெலாம் கிடச்சதுன்னா நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம ஏரியாவில் கூட கடை வச்சு நம்ம ரன் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு தொழில் வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி தராங்க. ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து மற்ற கம்பெனி மாதிரி கிடையாதுங்க. மற்ற கம்பெனி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கூட வர முடியாது. சும்மா ஏதோ கடமைக்கு ஏதோ பார்க்க சொல்லியிருப்பாங்க, ஒரு டாஸ்க் கொடுத்து பார்க்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் தான் ரியல் டாஸ்க்கு. விளம்பரம் உலகத்திலேயே விளம்பரத்துறை தான் மிகப்பெரிய ஒரு துறைங்க. ஓகேவா? விளம்பரம் நீங்கள் பார்க்காத இடமே கிடையாது. எல்லாமே பெரிய பெரிய பேனர் வச்சு விளம்பரம் பண்ணுவாங்க. லைவ் ஆஃப்லைன்லாம் பார்ப்பீங்க. இதே ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு விளம்பரம் வரும். அந்த விளம்பரம் எதுக்காக வருது? அந்த விளம்பரத்தை பார்க்கறதுனால காசு வந்து கிடைக்கும், அந்த கம்பெனிக்கு வந்து காசு கிடைக்கும். இல்லை வீடியோ போடக்கூடிய நபர்களுக்கோ அந்த கம்பெனிக்கோ காசு கிடைக்கும். ஓகேவா? விளம்பரத்தை பார்க்க வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேம் ஆப் ஓப்பன் பண்ணால் கூட சரி, அதை ஏதோ ஒன்று வந்து விளம்பரம் வந்துகிட்டே இருக்கும். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விளம்பரம் தான் மிகப்பெரிய ஒரு வருவாயை சம்பாதிச்சு கொடுக்கும். அதனால தான் விளம்பரம் தான் வந்து இலவசமாக நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து விளம்பரத்தை பார்த்து நமக்கு வருமானம் தராங்கன்னா எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம். இதை பயன்படுத்திக்கணுமா வேணாமா? அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டியான சிஸ்டம் கிடைக்கும் போது எல்லாம் பயன்படுத்திக்கணும். ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நாளைக்கு இதை பற்றி இன்னொரு வீடியோ நாங்கள் போடுறோம். இந்த அந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா பிஸ்னஸ் பிளான் பற்றி நானும் நம்ம ஸ்டைலில் நம்ம ஒரு சார்ட் க்ரியேட் பண்ணி கொடுக்குறோம். அந்த சார்ட்டை பார்த்து நீங்கள் ப்ரொமோஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். தவறாமல் பேசிக் ப்ளஸ் பிளான், நான்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ளஸ் பிளானுக்கு வந்துட்டேன். நான் ஜாயின் பண்ண நான் வந்து இப்போ வரும்போது எனக்கு ஆஃபர் தரலைங்க. ஏழாயிரத்தி முந்நூறுரூவா கட்டி வந்தேன். ஃபஸ்ட்டு ஃப்ரீ பிளானை ஜாயின் பண்ணேன். ஸோ கம்முலேருந்து வருமானம் எடுத்தேன். அடுத்தது வ- வந்த வருமானத்தை பேசிக் பிளான் சூஸ் பண்ணேன். அறுநூற்றி தொண்ணூறு ரூபா சூஸ் பண்ணேன். அறுநூற்றி தொண்ணூறு ரூபா சூஸ் பண்ணி பேசிக், இது பேசிக் ப்ளஸ் வந்து ஏழாயிரத்தி முந்நூறுரூவா கட்டணும். கட்டி உள்ளே வரும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவா கட்டினாவே போதும். ஓகேவா? ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவா கட்டினாவே உங்களுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். அதெல்லாம் வாலெட்டில் உங்களுக்கு மணி இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சே கூட நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதனால் வந்து எல்லாமே தவறாமல் பயன்படுத்துங்க. வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவா கொடுத்து பேசிக் ப்ளஸ்க்கு வந்துடுங்க. வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வருமானங்கள் நீங்கள் சம்பாதிக்கலாம். டெய்லி செல்ஃபாகவே அறுபது ரூபா கிடைக்கும். உங்கள் டீமையும் நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். அவங்க வீடியோ பார்க்க முடியும், உங்களுக்கு மூ மூணு ரூபா டெய்லி கிடைக்கும். இதே ஒரு நூறு நபர்கள் இருக்காங்கன்னா நூறு நபர்களை பார்த்தாவே நமக்கு வந்து டெய்லி வந்து ஒரு முந்நூறுரூவா வருமானம் கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ ஈஸியாக எல்லாமே ஒரு எந்த வித லாஸ் இல்லாமல் இந்த அப்ளிகேஷனில் சம்பாதிக்க முடியும். நான் சம்பாதிச்சிருக்கேன். ஆறு மாதத்தோட இது ரிப்போர்ட்டு நான் காட்டினேன் உங்களுக்கு. இது ஆறு மாதம் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். சரிங்களா? ரியலாக ஆன்லைனில் ஜென்யூனாக இன்கம் தரக்கூடிய ஆப்னால் இது முதல் இடத்த பிடிக்கும் இப்போது இருக்கக்கூடிய சூழலில். ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி நன்றி.